டே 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 ரொம்ப ஓவரா போகாதீங்கடா, ரொம்ப ஓவரா போகாதீங்கடா டே. எல்லாத்துக்கும் ஒரு லைன் இருக்கு. இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள் அந்த பிள்ளைக்கு ஓட்ட தேடி தரும். மூணு பேரும் சேர்ந்து ரொம்ப கேவலமாக பேசியிருக்காங்க. Ramya ஜோ, கமருதீன், பார்வதி இவங்க மூணு பேரும் சேர்ந்து சுபிக்ஷாவை பற்றி, சுபிக்ஷாவோட அவங்களோட பிளான், அவங்க சொன்ன விஷயங்களை பற்றி ரொம்ப கேவலமாக உட்காந்து பேசுறது வந்து அவங்களுக்கு ஓட்டுக்களை தேடி தரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கான பிளானிங்கா என்னன்றதெல்லாம் நமக்கு தெரியாது மக்களே. என்ன பேசியிருக்காங்க நேற்று? சுபிக்ஷா பாருவுக்கு இப்போ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்குறதுக்கு யோசிக்கிறாங்க. நேற்று போய் பார்வை வந்து நைட் உட்காந்து சுபிக்ஷாட்ட கேட்குறாங்க, இப்போ நீ எனக்கு கொடுப்பியா மாட்டே அப்படின்னும் போது அவங்க இப்படி யோசிக்கிறாங்க. யோசிக்கும்போது என்ன ரொம்ப யோசிக்கிற, அதுக்கப்புறம் லஞ்சமா தொழிலாளர்களா அப்படின்னு வரும்போது நான் தொழிலாளர்கள் பக்கம் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இதில் ஆரம்பிச்சதுதான் பிரச்சனை. அது என்னன்றதை நான் இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இதில் இந்த பிரச்சனைக்கு அப்புறம் மூணு பேர் உட்காந்து பேசுகிறாங்க. Ramya க்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வராதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அதிகமான காயின் இப்போ யார்கிட்ட இருக்குது? சுபிக்ஷாட்ட இருக்குது. Ramya, பாரு இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பிளான் போட்டாங்க. பாரு Ramya வை முதுகில் குத்துனது இப்போ Ramya க்கு தெரியாது. Ramya க்கு தெரியாதுன்றதில்ல, தெரியாமல் நடிக்கிறாங்க, தெரியாமல் நடிக்கிறாங்க. சுபிக்ஷாட்ட டீல் போட்டு தான் அவங்க பண்ணுறாங்க அப்படின்றத Ramya தெளிவாக கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்கே அந்த பாட்டில் உள்ள ரிஜெக்ட் ஆன பாட்டிலே எடுத்து நீங்கள் வச்சுக்கோன்னு சொல்லும் போது சுபிக்ஷா கையால் எடுக்கும் போது வந்து Ramya வந்து செம கற்று கத்திட்டு போனாங்க. எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இப்போ இங்கே உட்காந்துட்டு வெக்கமே இல்லாமல் இவங்க மூணு பேரும் பெரிய உத்தமைங்க மாதிரியும் அந்த பிள்ளை வந்து ரொம்ப இது மாதிரி பேசுகிறாங்க. பெரிய மதர் தெரேசா, காலையில் பயங்கர மதர் தெரேசா மாதிரி பேசிட்டு சாயந்தரம் வந்து என்ன என்ன சொன்னாங்க காலையில்? எனக்கு நான் இங்கே வந்து அவங்களோட கதை பேசும்போது வந்து எனக்கு நான் இங்கே இருக்கக்கூடிய இதை வின் பண்ணிட்டு போனேன்னா இந்த பைசா வச்சு என்னை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நான் வீடு கட்டி கொடுப்பேன், நான் அதை பண்ணி கொடுப்பேன், இதை பண்ணி கொடுப்பேன், அவங்களுக்கு அவங்களோட அந்த இதை வந்து மேலே கொண்டு வர்றதுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணுவேன் அப்படின்னு சுபிக்ஷா ஒரு விஷயம் சொன்னாங்கல்ல. இதை வந்து Ramya அங்கே எடுத்துகிட்டு வந்து சொல்கிறாங்க. இவ இவங்களை சுற்றி இருக்கக்கூடிய இவங்களுக்காக உழைச்ச இவங்களுக்கே காசு கொடுக்க மாட்டாளாம், ஆனால் அந்த மக்களுக்கு வீடு கட்டி கொடுப்பாங்களாம். மேடம், அவங்க அந்த காயினை கையில் வச்சதுக்கு ரீசன் என்னன்னா, உள்ளே போகும்போதே ரெண்டு மூணு பேர் சொல்லி அமிச்சாங்க, இங்கே பாரு காயின் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோ, கடைசியில் நீ ஜெயிக்கிறதுக்கு பாரு அப்படின்னு உள்ளே போகும்போது அந்த கன்ஃபெஷன் ரூமுக்குள்ளே போகும்போது வந்து சொல்லி அமிச்சாங்க. ஏன்னா முடிவெடுக்கிற கன்ஃபெஷன் ரூமில் பிக் பாஸ் தானே போய் சொல்லணும், நீ ஜெயிக்கிறதுக்கு பாருன்னு. அதில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி கூட அந்த பொண்ணு பண்ணியிருக்கலாம். பட் இவ்வளோ கேவலமாக நீங்கள் உங்களை பேசும்போது, ஒரு கம்யூனிட்டியை பேசும்போது, நேற்று ரொம்ப ரொம்ப கேவலமாக வந்து பாரு வந்து அவங்க இதை பற்றி பேசியிருக்காங்க.
அதை நிறைய பேர் வந்து வார்ன் பண்ணாங்க பாருவை, இப்படி பேசாத. ஏன்னா கானா வினோத்துமே வந்து வார்ன் பண்ணார், இப்படி பேசாத, ஒரு கம்யூனிட்டியை பற்றி தப்பாக பேசாத. ஏன்னா பாருவுக்கு வந்து மனசுக்குள்ளே அது இருக்குது, அந்த ஒரு வேற்றுமை அப்படின்றது பாருவுக்கு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை பதிவு விடுங்க. கானா வினோத், பிரவீன் இவங்க எல்லாமே வந்து பேசுனாங்க, நீ பேசும்போது ஒரு கம்யூனிட்டியை பேசாத, என்னன்னா இவ பாரு அவ புத்தியை காட்டிட்டா பார்த்தியா, அந்த மாதிரி ஏதோ ஒரு சம்திங் வேர்டு அது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் இருந்தது. அது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு தெரியக்கூடாது அப்படின்றக்கா அவங்க அந்த வார்த்தை பேசும்போது பீப்பு போட்டு அப்படியே வைடு வந்துட்டாங்க. ஆனால் கம்யூனிட்டி பற்றி தான் பேசுகிறாங்கன்றது தெரிஞ்சுது. ஏன் அடுத்த கான்வர்சேஷன் அங்கே இருக்கவங்க எல்லாம் பேசுறது நீ கம்யூனிட்டி பற்றி பேசாத, நீ அதை அது பொதுவாக அப்படி பேசாத, அது ரொம்ப தவறாக போகும் அப்படின்னு சொல்கிறதுனால பாரு இதை தான் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நம்ம கெஸ் பண்ணுறோம். அது வந்து இவங்களுக்கு திருப்பி ஓட்டுகளை தேடி கொடுக்கும். இவங்களா ஓட்டுகளை வந்து வாங்கி கொடுக்குறாங்க. சுபிக்ஷா பண்ண ஒரே தவறு என்ன அப்படின்னா இவங்களோட டீலுக்குள்ளே போனது, ஜெயிக்கணுன்றக்கா வந்து அவங்க கூட நின்னது. இப்போ அவங்கள முதுகுல குத்திட்டாங்க அப்படின்றக்கா வந்து இவங்க எல்லாம் உட்காந்து இப்படி பேசுறது வந்து ரொம்ப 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 மட்டமாக இருக்குது என்னை பொறுத்தளவுக்கு. சுபிக்ஷாவோட கேம் ஸ்ட்ராட்டஜி அதுவாக இருக்கலாம். இங்கே நான் திரும்ப சொல்கிறேன், யாரும் நல்லவங்க கிடையாது. இந்த கெட்டவனுக்கு இந்த கெட்டவன் பரவாயில்லையா அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாமே கெட்டவங்க தான் உள்ளே இருக்கிறதுல. ஒருத்தன் கூட ஒரு ஒரு ஜென்யூனாக வந்து இந்த கேமை பார்க்குற மாதிரி தெரில. எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக அந்த கேமை கொஞ்சம் என்டர்டெய்னிங்காக கொண்டு போகணும் அப்படின்ற பர்ஸ்பெக்டிவ்ல யோசிக்கிறவன் விக்கல்ஸ் விக்ரம் யோசிக்கிறாரோன்னு தோணுது. கெமியும் இதுக்குள்ளே இந்த கேங்குள்ளெல்லாம் வரல, கொஞ்சம் ஏதோ என்டர்டெய்னிங்காக சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. ரெண்டு பேரும் தனியாக இருக்காங்கன்னு தோணுது. மற்றவங்க எல்லாருமே நெகட்டிவான ஒரு விஷயம், தனக்கு ஒரு சாதகமான ஒரு விஷயத்தை பயன்படுத்திக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. அதில் வர்ற விஷயம் ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் தான் இது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஒரு கம்யூனிட்டியை பற்றி பேசுகிறதோ, அவங்கள கேவலமாக பேசுகிறதோ, ஒரு உங்களுடைய ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்றக்காக பொதுவாக பொத்தாம் பொதுவாக வந்து அதை நார்மலைஸ் பண்ணுறதோ எனக்கு என்னமோ அது தனிப்பட்ட முறையில் ரொம்ப இதாக தெரியுது. இதுக்குமே வார்னிங் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் vijaysethupathy. ஆனால் கொடுப்பாரா? வாய்ப்பு இல்லை ராஜா.